வீட்டில் தவறான திசைகளில் கண்ணாடிகளை வைக்கும் பொழுது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் வீட்டில் கண்ணாடி எந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் கண்ணாடியை வைக்கும் பொழுது வாஸ்து விதிகளை பின்பற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பின்பற்றினோன்னா செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு இது எல்லாத்தையுமே அந்த கண்ணாடி ஈர்த்து நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அதுதான் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படை நோக்கம் அப்படின்னே சொல்லலாம். வாஸ்துல திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடிகளை நம்ம வைக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும், வீட்டில் சரியான திசையில் கண்ணாடியை வைப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாகவே நம்பப்படுது. அதே நேரத்தில் தவறான திசையில் நம்ம கண்ணாடிகளை வைக்கும் பொழுது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ணாடியை நிறுவும் பொழுது வாஸ்து விதிகளை பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வீட்டில் கண்ணாடி வைப்பதற்கான வாஸ்து குறிப்பு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வீ வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது எப்பொழுதுமே மங்களகரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வடகிழக்கு திசையில் வைக்கப்படும் கண்ணாடி அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது இல்லைன்னா வடக்கு அல்லது கிழக்கு திசையில் கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது நிதி ஆதாயத்திற்கு நன்மை பயக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அது அது கூட பார்த்தோன்னா வீட்டில் அழுக்கு, அது மட்டுமல்ல உடைந்த கண்ணாடிகளை வைத்திருக்கவே கூடாது அப்படிங்கிறது மற்றும் ஒரு விதிமுறை. குடும்ப உறுப்பினர்கள் முன்னேற்ற பாதையில் தடைகளை அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அழுக்கு படைந்த கண்ணாடிகளையும் உடைந்த கண்ணாடிகளையும் வீட்டில் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மேற்கோ அல்லது தெற்கு சுவர்களில் கண்ணாடி வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி திசையை பார்த்து எந்தெந்த திசையில் கண்ணாடி வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த திசையை நம்ம வைக்கணும். கண்ணாடிகள் அப்படிங்கிறது பொதுவாகவே இயற்கை ஒளியை பெருக்கும் அப்படின்னும், சூரிய ஒளியோ அல்லது செயற்கை ஒளியை பிரதிபலிப்பதற்காக அவற்றை நம்ம வைப்பது ஒரு அறையையே பிரகாசமாக்கும், அதே போல் நேர்மறை சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
சிறிய அறையில் கண்ணாடிகள் ஒரு பெரிய இடத்தின் மாயையை உருவாக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் எதிர் எதிர் சுவர்களில் கண்ணாடி வைப்பதன் மூலம் அறையை பெரிதாக நம்ம உணர வைக்க முடியும் அப்படிங்கிறதும் இந்த வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படை விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கண்ணாடி அப்படின்னு பார்த்தோன்னா வாஸ்து குறைபாடுகளை அந்த கண்ணாடி சரி செய்யும் அப்படிங்கிறதும், ஒரு அறையில் கட்டிடக்கடை குறைபாடுகள் ஏதாவது இருந்து எதிர்மறை ஆற்றல்கள் இருந்ததுன்னா இந்த கண்ணாடிகள் வைக்கும் பொழுது அந்த எதிர்மறை தாக்கங்களை திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் படுக்கை அறையில் கண்ணாடிகள் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தோன்னா தூக்கத்தையும் நல்ல இணக்கத்தையும் அது சீர்குலைக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நம்மக்கிட்ட ஒரு கண்ணாடி இருந்தால் அதை படுக்கை அறையில் வைக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தி கொள்ளணும். அதே போல் வரவேற்பறையில் வடக்கோ அல்லது கிழக்கு சுவரில் கண்ணாடி வைப்பது மங்களகரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கும் அப்படின்னும் ஒரு விசாலமான உணர்வை உருவாக்குது அப்படின்னும் இந்த கண்ணாடி வைப்பதற்கான ஒரு சூட்சமமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுவே அலுவலகமாக இருந்தால் வடக்கோ அல்லது கிழக்கு சுவரில் கண்ணாடியை வைப்பது நேர்மறை ஆற்றலையும் வாய்ப்புகளையும் ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பொருள். அதே போல் நம்ம மேசைக்கு முன்னால் நேரடியாக கண்ணாடியை வைப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கவன சிதறலுக்கு வழிவகுக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிந்தவரை நேரெதிராக மேசைக்கு நேரெதிராக வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மங்கலான கண்ணாடியில் முகத்தை பார்ப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணாடி அப்படின்னா எப்பொழுதுமே இந்த கண்ணாடி தெளிவாக இருக்கணும். வீட்டில் வாஷ் பேஷன் அருகே ஒரு கண்ணாடியில் நீர்க்கரைகள் படிந்திருந்தது அப்படின்னா அதை கண்டிப்பாக மறக்காமல் துடைத்து பளிச்சுன்னு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அழுக்கு படிந்த கண்ணாடிகள் எதிர்மறை ஆற்றலோடு ஈர்ப்பதை மட்டுமல்லாமல் அந்த ஆற்றல் கண்ணாடி பார்ப்பவர்கள் மீதும் பாயும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அழுக்கான கண்ணாடிகளை துடைத்து சுத்தமாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சாப்பாட்டு அறையில் கண்ணாடிகள் டேபிளில் இருக்கும் உணவை அடையாளமாக ரெட்டிப்பாக்குவதாகவே நம்பப்படுது. இது மிகுதியையும் செழிப்பையும் குறிக்குது அப்படிங்கிறதுனால சாப்பாட்டு மேசைக்கு எதிரே உள்ள சுவரில் ஒரு கண்ணாடியை வைப்பது மிகுதியான உணர்வை உருவாக்கவும் சாப்பாட்டு அனுபவத்தை மேம்படுத்தவும் ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கண்ணாடி வீட்டில் வைக்கும் பொழுது இந்த விஷயத்தை நினைவில் வைத்து அதை வைத்து சிறப்பாகவும் செழிப்பாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.